நலம் வாழ வாழ்த்துக்கள். நல்வாழ்வும் வழியும் என்ற எங்கள் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Positive affirmation அல்லது நன்மை நிறைந்த உறுதிப்பாடுகள் நம் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சக்தியாகும். அதுவே உண்மையான Positive affirmation. Positive affirmation என்பது நம்முடைய மனசுக்கு தைரியம், நம்பிக்கை, ஆரோக்கியம், அமைதி இவைகளை உருவாக்கி தரும் நல்ல வார்த்தைகள். உதாரணமாக, நான் அமைதியாக இருக்கிறேன், என் உடல் தினமும் குணமாகிறது, என்னால் முடியும் என்ற வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கை, தைரியம் தர செய்கிறது. விஞ்ஞான ரீதியாக இது எப்படி வேலை செய்கிறது? நியூரோபிளாஸ்டிசிட்டி என்பது மூளை தன்னை மறுசீரமைக்கும் திறன். மூளை புதிய சிந்தனைகளை சொன்னாலும் கேட்டாலும் மீண்டும் மீண்டும் நினைத்தாலும் அதற்காக புதிய நரம்பு இணைப்புகளை உருவாக்கும். மூளையில் நேர்மறை நியூரல் பாத்வேஸ் பலப்படுகின்றன. ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் நரம்பு வலைப்பின்னல் அமைப்பு. இது நம்முடைய கவனத்தை எதற்கு செலுத்த வேண்டும் என்று தீர்மானிக்கும். நாம் தொடர்ந்து Positive affirmation சொன்னால் அந்த நேர்மறை விஷயங்களை உணர்ந்து அதற்கான வாய்ப்புகள், நிகழ்வுகள், தீர்வுகள் மீது கவனத்தை திருப்புகிறது. வாழ்க்கையில் காணாமல் போன வாய்ப்புகள் தெளிவாக காணத் தொடங்கும். தன்னை பற்றிய நம்பிக்கை ஏற்படும். உதாரணமாக, நான் ஆரோக்கியமாகிறேன் என்பதை தொடர்ந்து சொன்னால் மூளை அதை நிஜம் என்று ஏற்க ஆரம்பிக்கும். இது நமது சுய அடையாளத்தை மாற்றி அதற்கேற்ப செயல்களும் ஆரோக்கியமான பழக்கங்களும் தானாக உருவாகத் தொடங்கும். நன்மை நிறைந்த உறுதிப்பாடுகள் பயம் கட்டுப்படுத்தும் மையமான அமிக்டலாவை அமைதிப்படுத்துகின்றன. இதனால் கார்டிசோல் குறையும், இதய துடிப்பு சீராகும், மூச்சு விடுதல் சீராகும், ஆங்ஸைட்டி குறையும், உடலின் ஹீலிங் ரெஸ்பான்ஸ் அதிகரிக்கும். பிக்மேலியன் எஃபெக்ட் அல்லது நம்பிக்கை மூலம் உருவாகும் நடத்தை மாற்றம். மனிதர் எதை நம்புகிறாரோ அதே போல் அவர் நடந்து கொள்வார். இதை பிக்மேலியன் எஃபெக்ட் என்பார்கள். நான் ஆரோக்கியமாகிறேன் என்று நம்பினால் அதற்கேற்ப செயல்கள், நல்ல உணவு, நல்ல தூக்கம், தைரியம் தானாக உருவாகும். இமோஷனல் ரெகுலேஷன் என்பது உணர்ச்சிகளை உணர்ந்து கட்டுப்படுத்தும் திறனை குறிக்கிறது. நம் மனதில் வரும் எதிர்மறை எண்ண ஓட்டத்தை மெதுவாக்கி நல்ல உணர்வுகளை தூண்டும் பாதைகளை இயக்குகின்றன. பிஹேவியரல் ஆக்டிவேஷன், அதாவது நடத்தை மாற்றுதல் அல்லது செயல் மூலம் மனநிலையை மேம்படுத்துவது. Positive affirmation நம்மை செயல்பட தூண்டுகின்றன. உதாரணமாக, நான் என் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறேன் என்று சொன்னால் அதற்கான செயல்கள் வாக்கிங், தியானம், ஆரோக்கியமான உணவு பழக்கம், ஸ்ட்ரெஸ் மேலாண்மை போன்ற நன்மை செயல் பழக்கங்கள் உருவாகும். இவை விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டவை. Positive affirmations வகைகள். ஹெல்த் அஃபர்மேஷன்ஸ் என்பது ஆரோக்கியத்திற்கான நேர்மறை அஃபர்மேஷன். சக்சஸ் அஃபர்மேஷன்ஸ் என்பது வெற்றிக்கான நேர்மறை அஃபர்மேஷன். எமோஷனல் அஃபர்மேஷன்ஸ் என்பது உணர்ச்சிக்கான நேர்மறை அஃபர்மேஷன். செல்ஃப் லவ் அஃபர்மேஷன்ஸ் என்பது சுய அன்பிற்கான நேர்மறை அஃபர்மேஷன். ஒவ்வொருவரும் தங்களுக்கு பொருந்தும் வார்த்தைகளை தேர்வு செய்யலாம். எப்படி பயன்படுத்த வேண்டும்? Positive affirmation சொல்றது மிகவும் எளிது. காலை எழுந்ததும் 5 நிமிடம் சொல்லலாம். மனம் சோர்வாக இருக்கும்போது மெதுவாக மீண்டும் மீண்டும் சொல்லலாம். தியானத்துடன் சேர்த்து சொன்னால் மனம் அமைதியாகும். படுக்கப் போவது முன்னர் சொன்னால் நம்முடைய செய்தி ஆழ் மனதிற்கு எளிதாக சென்று சேரும். மெல்ல மெல்ல மனநிலையும் நம்பிக்கையும் மாற ஆரம்பிக்கும்.
இப்போது உங்கள் ஆழத்தை நேரடியாக தொட்டு மாற்றம் உருவாக்கும் 20 பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை கற்பனை செய்ய தயாராகுங்கள். ஆழமாக சுவாசித்து தொடங்கலாம். என் ஆரோக்கியம் தினமும் மேம்படுகிறது. நான் நல்ல இயற்கை உணவுகளை உண்கிறேன். நான் தினமும் உடற்பயிற்சி செய்கிறேன். நான் பயன்தரும் பழக்கங்களை தேர்வு செய்கிறேன். நான் தினமும் சிறந்த தூக்கத்தை பெறுகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றங்களை பார்க்கிறேன். என் உடலில் குணப்படுத்தும் சக்தி தினமும் மேம்படுகிறது. நான் மன அமைதியுடன் இருக்கிறேன். நான் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் உடலின் ஒவ்வொரு உறுப்பும் எனக்காக சிறப்பாக செயல்படுகிறது. என் இதயம் சீராக துடிக்கிறது. என் நரம்புகள் அமைதியாக செயல்படுகின்றன. என் உடல் உணவை எளிதில் ஜீரணித்து சக்தியாக மாற்றுகிறது. என் கல்லீரல் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. என் எலும்புகள் வலிமையாகவும் உறுதியாகவும் உள்ளன. என் கண்கள் தெளிவாக உள்ளன. என் கேட்கும் திறன் சீராக உள்ளது. என் உடல் இயற்கையாகவே நன்றாக குணமடைகிறது. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கு நான் முழுமையான ஆரோக்கியத்தை அனுபவிக்கிறேன்.